நாங்களா துரோகம் செஞ்சோம் எவ்வளவா கஞ்சி பார்த்தோம் எங்களை விட்டு போகாதீங்கன்னு நீங்களாக போனீங்க அதுக்கு நாங்கள் என்ன காரணம் எங்க மேலும் பலி சுமத்தி பிரயோஜனம் இல்லை கடந்த காலத்தை எண்ணி பாருங்க எப்போ பார்த்தாலும் அம்மாவுக்கு விசுவாசம் விசுவாசம் கிடைங்க இதே மாவட்டத்தில் ஓடியில் அம்மா நின்னாங்கல்ல அப்போ யாருக்கு வேலை உங்களுக்கு உங்களுக்குலாம் தெரியும்ல நீங்கள் இந்த மண்ணில் புறத்தி தானே நீங்கெல்லாம் கட்சியில் உண்டு அண்ணா திமுக ரத்தம் ஓடுதுல அண்ணா திமுக ரத்தம் ஓடுதுல அப்ப யாருக்கு வேலை செஞ்சார் சொல்லுங்க யாருக்கு வேலை செஞ்சார் யாருக்கு வேலை செஞ்சாரு நீங்களே சொல்லுங்க வெண்ணிராடை நிர்மலாக்க செஞ்சார் இவரா அம்மாவுக்கு விசுவாசம் நம்முடைய வரலாற்றில் இந்த ஒரே ஒரு விஷயத்தில் தான் இந்த ஒரே ஒரு கேஸ் ஹிஸ்டரி தான் உள்ளது ஒருவருக்கு முதலமைச்சர் பதவியை வழங்கிவிட்டு பின்னர் உரியவருக்கே அந்த முதலமைச்சர் பதவி திரும்ப தரப்பட்டதாக வேறு வரலாறே இல்லை இது ஒன்றுதான் அப்படி இதற்கு இணையாக இன்னொரு சம்பவத்தை நானும் தேடி தேடி பார்த்தேன் ராமாயணத்தில் தான் சொல்ல முடியும் ராமர் வனவாசம் சென்ற போது அந்த அரியாசனையில் அவரால் அமர முடியவில்லை அப்போது ராஜ்ஜியம் பரதனிடம் கொடுக்கப்பட்டது அந்த பரதன் ராமர் அமர வேண்டிய அரியாசனத்தில் அமர மறுத்து பின்னர் வனவாசம் முடிந்து ராமர் அயோத்திக்கு திரும்பி வந்ததும் பத்திரமாக அந்த ராஜ்யத்தையும் அரியாசனத்தையும் வரதன் ராமருக்கே ஒப்படைத்தார் இதை புராணத்தில் தான் படிக்க முடிகிறது ஆனால் வரலாற்றில் அரசியல் வரலாற்றில் எந்த நாட்டின் வரலாற்றிலும் ஒருவரை ஒரு அரியாசனத்தில் அமர வைத்துவிட்டு அதன் பின்னர் உரியவருக்கே அந்த அரியாசனம் திரும்ப தரப்பட்டதாக வேறு வரலாறே இல்லை அந்த வரலாற்றை படைத்து காட்டியவர் அன்பு சகோதரர் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் இயக்கத்தில் உண்மையாக உடைத்தால் இயக்கத்தின் மீதும் தலைமை மீதும் பற்று கொண்டு விசுவாசமாக இருந்தால் வளர்ச்சி என்பது யாராலும் தடுக்க முடியாது தவிர்க்க முடியாத ஒன்று என்பது தெரிகிறது